அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சனிக்கிழமையோடைய vlog தான் வந்து பார்க்க போறீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மகனுடைய அந்த டிரா cleaning வந்து எப்படி அவனே வந்து பண்ணான் அப்படிங்கிறதையும், panner tikka இன்னைக்கு வந்து புதுசா வந்து வீட்டுல வந்து செஞ்சிருக்கேன் அதை பத்தியும், அது மட்டும் இல்லாம முக்கியமா ஆடிப்பூரம் திங்கக்கிழமை வரப்போகுது. ஸோ அதுக்காக வந்து நான் எப்படி வந்து பூஜை ரூம்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் காட்ட போறேன். ஸோ நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி பதினெட்டு வரப்போகுது இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக சில வேலைகள்லாம் பார்க்கணும், சில ஜாமான்கள்லாம் வாங்க போகணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கே வந்து நான் முக்காவாசி வேலையை பூஜை ரூம்ல முடிச்சு வச்சுட்டேன். அப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை நம்ம ஆடி போற அன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து என்னெல்லாம் பூஜை பண்றதுக்கு எப்படி பண்ணுவோமோ அதுக்கு வந்து நமக்கு பூஜை பண்ற வேலை மட்டும்தான் இருக்கும். அப்புறம் நம்ம திங்கக்கிழமை காலையில எழுந்திரிச்சு மாப் போடுவோம், அதை மாதிரி வேலைகள்லாம் நம்ம பண்ணுவோம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ பிளான்டா இன்னைக்கே நான் வந்து செஞ்சு வச்சுட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யோகிட்ட நான் சொன்ன மொதல் வேலை வந்து பாத்தீங்கன்னா அவனோட டிராவை வந்து கிளீன் பண்றதுதான். யோகிட்ட வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா, ஏதாவது சீவி சீவி பாத்தீங்கன்னா பென்சிலு கிரையான்ஸ் எல்லாம் சீவி டிராவுக்குள்ளேயே போட்டுருவான். டஸ்ட்பின்ல வந்து சில நேரங்களில் போய் போட்டுருவான். சில நேரம் சோம்பேறித்தனப்பட்டு டிராவ்லேயே வந்து போடுறதுனால அது ஒரு குப்பை சேர்ந்துக்கும். அதே மாதிரி வாங்குற பேப்பரு, தேவையில்லாத பேப்பர்லாம் வந்து அப்பப்ப டிஸ்போஸ் பண்ணாம அதை டிராவ்லேயே போறதுனால சேர்ந்து போயிருது. ஸோ அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து கிளீன் பண்ண சொன்னேன். இன்னைக்கு வந்து எக்ஸாம் வந்து க கிடையாது, திங்கக்கிழமை வந்து போஸ்ட்போண்ட் ஆயிடுச்சு மேக்ஸ். ஸோ அந்த ஒரு எக்ஸாம் தான் இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து கிளீன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அவன் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து பாத்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து நான் வந்து குளிச்சுட்டு போய் கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நேத்து வந்து நம்ம ஆடி ரெண்டாம் வெள்ளியில சமயபுரம் மாரியம்மனை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாவான ஆதி மாரியம்மனை வந்து அழைச்சிருந்து நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு அம்பால ஆடி மாசம் அழைச்சி பூஜை பண்றது என்னுடைய பழக்கம். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அஹ் புதுசா வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வந்து அழைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆதி மாரியம்மன் நம்ம கோயிலுக்கு நிறைய தடவை நாங்க போயிருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அழைச்சது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஆடி வெள்ளி தான். ஸோ இவங்க வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கான வீடியோ வந்து நேத்து வந்து நான் கொடுத்துருப்பேன், லாங் வீடியோ. பார்க்காதவங்க இதுக்கு மேல லிங்க்ல கொடுக்குறேன், கண்டிப்பா வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நேத்து போட்ட பூக்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷா தான் இருந்தது. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அன்னன்னைக்கு நம்ம பூவை வந்து எடுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது ஒரு நெகட்டிவிட்டி வைப்ரேஷன் வந்து நமக்கு உருவாக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கு நம்ம எப்படி தலையில பூ வைக்கும் போது அடுத்த நாள் அந்த பூ வைக்க மாட்டோம் இல்லையா, அதே மாதிரிதான் சாமிக்குமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பூக்கள்லாம் எடுத்துறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி இது எல்லாமே வந்து இருக்கா அப்படிங்கறத நான் செக் பண்ணிக்கிட்டேன். ஈரத்தோட நம்ம வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி மாவுல வந்து சாதாரணமா கோலம் மாவுல விளக்க நம்ம கோலம் போட்டா கூட அது அப்படியே ஒட்டிக்குது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா வாசல்லையுமே பாத்தீங்கன்னா எனக்கு அப்படிதான் ஈரத்தோட நம்ம போடும்போது அந்த கோலம் வந்து அலையாம அப்படியே இருக்கு. நான் வந்து மாக்கோலம் போட்ட மாதிரி அப்படியே ஒட்டிக்கிச்சு. ஸோ அதை வந்து கிளீன் பண்றது கொஞ்சம் டஃபா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து தண்ணி தொட்டு நல்லா வந்து இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் பச்சரிசி மாவுனால வந்து பாத்தீங்கன்னா மாக்கோலம் வந்து இன்னைக்கு வந்து போட்டிருந்தேன். இது போட்டு காய வச்சுட்டோம்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் நாளைக்கு வந்து நான் வந்து பூஜை பண்ண மாட்டேன். ஸோ நான் வந்து ஜாமான்லாம் வாங்க போறதுனால பூஜை பண்ண மாட்டேன். அதனால திங்கக்கிழமை தான் வந்து நான் பூஜை பண்ண போறேன். நல்லா பளிச்சுன்னு இருக்கும் இன்னமுமே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
நீங்க எப்படி வந்து ஆடிப்பூர வழிபாடு வந்து உங்க வீட்டுல செய்வீங்களா இல்ல கோவிலுக்கு போவீங்களா அப்படிங்கறத சொல்லுங்க. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரத்துல நமக்கு அவதரித்த ஆண்டாள் தாயாரோட அந்த நட்சத்திரம். அவங்களுக்கு விசேஷமா வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அதை பத்தின வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு வரும். ஆடிப்பூரம்னா சிறப்பு என்ன, அதுல வந்து நம்ம என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறது வரும். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நான் வருஷம் வருஷம் எப்படி பண்ணுவேன்னா, என்கிட்ட இருக்க அம்பாள்கிட்ட என்னால முடிஞ்ச வளையல், ஆடிப்பூரம் அப்படின்னாலே அம்மனுக்கு வளைகாப்புன்னு தான் அர்த்தம். நாங்க வந்து ஆடி அமாவாசைக்கு நாகமணி கோவிலுக்கு போகும்போது அங்க போயிட்டு நான் வந்து ஆடிப்பூரத்துக்கு அம்பாளுக்கு வளையல் சாத்துறதுக்காக நான் வந்து காணிக்கை வந்து செலுத்திட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம வந்து வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால சில கோவில்கள்ல அவங்களே வந்து வாங்கிக்குவாங்க. நம்ம வந்து அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதும், நம்மளால எவ்வளவு முடியுமோ அதை கொடுக்கலாம். நாளைக்கு நீங்க ஆடிப்பூரத்துக்கு பக்கத்துல இருக்க அம்பாள் கோவில்ல விசேஷமா எதுவும் பண்றாங்களான்னு பாருங்க. எந்த கோவில்ல வந்து அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துறாங்களோ அங்க போய் நீங்க வந்து வளையல் வாங்கி கொடுங்க. சின்ன கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டஜன் வளையாவது நீங்க போய் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வந்து சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கிறதுக்கு அந்த அம்பாள் வந்து கண்டிப்பா வந்து துணை புரிவாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு அம்மா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வலி வலியை வந்து தா தாங்கிக்கிறது, வலியை வந்து வலிச்சதுன்னா உடனே வந்து கண்ணீர் விடுறது வந்து பாத்தீங்கன்னா அம்மா தான். அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அப்பா வந்து கொஞ்சம் தைரியமா வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் செய்வாங்க. ஆனா அம்மா வந்து நமக்கு வலிக்கிற மாதிரி அவங்களுக்கும் வலிக்குங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றவங்க அம்மா. சோ அந்த மாதிரிதான் நம்ம ஆதிசக்தி பராசக்தி அவங்களுக்கு வந்து வளைகாப்பு அப்படிங்கும் போது நம்ம வீட்டுல வந்து தேவையான பொருட்கள் வந்து இருக்கான்னு பாத்துக்கோங்க. சில பேர் வந்து நாளைக்கு வந்து அசைவம் செய்வீங்க. அசைவம் செய்யற மாதிரி இருந்தா நாளையோட வந்து நைட்டோட கிளீன் பண்ணி வச்சுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் நம்ம கோயிலுக்கு போகும்போது வீடு வாசல்லாம் சுத்தமா இருக்கணும். ஒரு வளைகாப்புனா நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டுல மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் கரைச்சி வச்சு அம் அந்த பொண்ணுக்கு வந்து எப்படிலாம் நம்ம வந்து சந்தனம் பூசி குங்குமம் வச்சு நம்ம வந்து சந்தோஷப்படுவோமோ அந்த மாதிரி வந்து நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வீட்டு பக்கத்துல யாராவது கர்ப்பிணிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வளையல் மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கி வீட்டுக்கு வர வச்சு நீங்க வந்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு இடையில சனிக்கிழமை காக்கா வந்து கரெக்டா லஞ்ச் டைமுக்கு கரெக்டா வந்துட்டாங்க. காலையில வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போயிட்டாங்க பூரியை வந்து. இப்ப வந்து லஞ்ச் டைம் ஒரு மணி ஆக போது வந்து பார்த்துட்டு அட்டண்டன்ஸை போட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ஆடிப்பூரம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா வளையல் தான், நமக்கு கண்ணாடி வளையல் தான். உங்களால யாருக்கு வாங்கி தர முடியுமோ இல்ல அவங்களால வந்து வளைகாப்பு வந்து போட முடியல, ஏழையா இருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து அவங்களுக்கு வந்து வளையல் வந்து வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின் வந்து துணியெல்லாம் போட்டுட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா யோகியை வந்து படிக்க சொல்லிட்டேன். காலையில கொஞ்ச நேரம் டிவி பார்த்தா அந்த ட்ராலாம் வந்து கிளீன் பண்ணனால நீ வந்து கொஞ்ச நேரம் மேக்ஸை வந்து பார்த்துட்டு அப்படின்னா, ஏன்னா வந்து நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலம்பத்துல டோர்னமெண்ட் வேற இருக்கு. ஸோ இந்த வேலைகள்லாம் இருக்கனால நாளைக்கு வந்து படிக்க முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சிம்பிளா வந்து வேலை அதிகமா இருக்கனால பன்னீர் வந்து காலையிலேயே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா panner பிரியாணி வந்து செஞ்சிருந்தேன். எப்பவும் நம்ம போடுற அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் தான், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரம் மசாலா சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், தக்காளி எப்பவும் நம்ம போடுறதுதான். அது கூட நம்ம எப்பவும் நம்ம பிரியாணிக்கு வந்து அந்த கொதிக்க தண்ணி கொதிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அரிசி போடுவோம். அதுக்கப்புறம் அரிசியும் அந்த தண்ணியும் சம லெவல் வரும்போது நம்ம வந்து பன்னீரை வந்து போட்டோம்னா ஒரு ரெண்டு விசில் விட்டாலே போதும், நமக்கு வந்து panner பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். உப்பு வந்து தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். panner tikka வந்து இந்த மசாலா வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா ரிலையன்ஸ் போகும்போது அந்த வீடியோ கூட நான் போட்டிருப்பேன், ரிலையன்ஸ்ல ஷாப்பிங் பண்ணது. ஸோ அங்க வாங்கினது, அது அப்புறம் செய்யாமலே விட்டாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா panner tikka செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதுல வந்து டொமேட்டோ பியூரி அப்படின்னு இருந்துச்சு. அதாவது சாஸ் வந்து என்கிட்ட இருந்துச்சு, டொமேட்டோ சாஸ், அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து கூழ்மா பதத்துல வந்து பாத்தீங்கன்னா டொமேட்டோ வந்து அரைச்சி வச்சிருப்போம் இல்லையா, அது மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா சாஸ் மாதிரி அது இருந்தனால அதை வந்து நான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எப்படி வந்து தேவையோ அந்த மாதிரி நீங்க வந்து வேற ஆப்ஷன்ல கூட நீங்க செய்யலாம். நீங்க வேற யூடியூப்ல கூட பாத்தீங்கன்னா கூட தெரியும் இல்லையா, நம்ம வந்து இதுல போட்டிருக்க மாதிரி நான் செஞ்சிருக்கேன். ஸோ இந்த பவுடர் வந்து கொஞ்சமா வந்து நான் அந்த பவுடர் எடுத்துக்கிட்டேன், panner tikka மசாலா பவுடர். அதுக்கப்புறம் இது வந்து பால்ல வந்து மிக்ஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்ப அந்த கன்சிஸ்டன்சிக்காக சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பால்ல வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல ஸ்மெல் வந்து நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, கட்டி இல்லாம. இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு பேன்ல வந்து பாத்தீங்கன்னா வேக வைக்கணும் இந்த மசாலாவை. அது வந்து வெறும் பேன்ல எண்ணெய் எதுவுமே வந்து ஊத்த தேவையில்லை. எனக்கு வந்து பால் வந்து கொஞ்சம் கம்மியா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். திரும்பவும் நல்லா வந்து கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பன்னீர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப கொடுக்கறது நல்லது. நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த பன்னீர் வந்து ரொம்ப சாப்பிடுவாங்க, அது வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சாஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு ஊத்திக்கிட்டேன். உங்களுக்கு வந்து இதோட கம்மியா ஊத்தினா கூட நீங்க ஊத்திக்கலாம். ஸோ அந்த சாஸ் வந்து அந்த பிரி எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வரும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த மசாலா வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து பாத்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. பன்னீர் சேர்க்கும் போது வந்து தண்ணி வந்து ஆட் பண்ண சொன்னாங்க. நான் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் அந்த மசாலாவோட இருக்கும்போது நான் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வந்து பாத்தீங்கன்னா கலந்து விட்டுட்டேன். லோ ஃபிளேம்ல வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா லோ ஃபிளேம்ல வச்சுட்டு நான் வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு பாக்கெட் வந்து பன்னீர் வாங்கியிருந்தேன். அதுல வந்து பாதி வந்து பிரியாணிக்கும் பாதி வந்து பாத்தீங்கன்னா அதாவது கால்வாசி வந்து டிக்காவுக்கும் வந்து எடுத்திருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் செய்யறனால எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து முழுசா போட்டு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரையல் தான் வந்து பார்த்திருந்தேன். ஆனா நல்லாவே இருந்தது. ஸோ இந்த மசாலா மிக்ஸோட நம்ம வந்து பாத்தீங்கன்னா பன்னீரை வந்து கியூப் சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா இது நல்லா கிளறினோடனே கொஞ்சமா தண்ணி வந்து நம்ம பன்னீர் வேகிறதுக்காக கொஞ்சமா வந்து தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊத்திக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா ஊத்திக்கலாம், இல்லை இந்த தண்ணியே போதுனாலும் நீங்க விட்டுறலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து ஊத்திட்டு லோ ஃபிளேம்ல வச்சுட்டு அந்த ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சா போதும். இந்த கசூரி மேத்தி வந்து பாத்தீங்கன்னா வெந்தயக்கீரை வந்து காய வச்சு எடுக்கிறது தான் இது வந்து சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது, உடம்புக்கும் நல்லது. இந்த கீரையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சுடுதண்ணியில வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுல போட சொன்னாங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து டைரக்டா வந்து தான் நான் போட்டிருந்தேன். ஆனா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இது மாதிரி போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் அதுல போட்டிருக்காங்க அப்படிங்கிறனால நான் அது மாதிரி ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து தூவி விட்டேன். இது போடும்போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து நம்ம எடுத்து கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து இது பாத்தீங்கன்னா சேர்க்கறது. இது வந்து ஆப்ஷனல் தான், இல்ல உங்களுக்கு வேணாம் அப்படின்னா கொத்தமல்லி கூட நீங்க வந்து சேர்த்துக்கலாம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் டிக்காவும் ரெடி ஆயிடுச்சு. பன்னீர் பிரியாணியும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ்ல பண்ணியிருந்தேன், அதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. யோகிக்கு இன்னைக்கு வீட்டுக்குள்ள வீட்டுல இருக்கனால அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கறனாலதான் நான் வந்து இன்னைக்கு பண்ணியிருந்தேன். ஏன்னா பன்னீர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் யோகிக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து செஞ்சிருந்தேன். ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். அதே மாதிரி பன்னீர் டிக்காவும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா இதை பார்த்துட்டு comment பண்ணிட்டு இருந்தான். நல்லா இருக்குமா, நீ செஞ்சா கைப்பக்குவம் சூப்பரா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளே வந்து திட்டுவான். அது வேற விஷயம். அது ஒரு தனி யோகி அன்னியன், இது வந்து ரெமோ யோகிங்கிற மாதிரி நம்ம எடுத்துட்டு போக வேண்டியதான். சில நேரம் அம்பியாவும் இருப்பான், ரொம்ப பதுசு பச்சை மிளகா மாதிரி. அது காரியத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்குவாங்க குழந்தைங்க. இதெல்லாம் வந்து கியூட்னஸ் தான். ஆனா வந்து சில நேரம் நம்ம டென்ஷன் ஆக்கும் போது தான் கொஞ்சம் கடுப்பா வரும். ஸோ இதெல்லாமே நம்ம கலந்தது தானே குழந்தைங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா panner tikka வந்து புதுசா ட்ரை பண்ணியிருந்தேன். அதுவும் வந்து சக்சஸ்ஃபுல்லா நல்லபடியா வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆடிப்பூரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பூஜை room லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாக்கோலம்லாம் போட்டாச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து விசேஷங்கள்லாம் வருது. அம்மனுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணணும். அம்மனுக்கு மட்டும் இல்ல, ஏழை பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்குமே நீங்க வந்து வளையல் வாங்கி கொடுக்கறது அந்த அம்பாளுக்கே வாங்கி கொடுக்குற மாதிரி. ஸோ அன்னைக்கு நான் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோல சொல்றேன். கண்டிப்பா வந்து நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.